நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், உங்கள் ஜாதக கட்டத்தில் சாமர யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. அந்த சாமர யோகம் இருக்கா பாருங்க சார். இந்த சாமர யோகம் இருந்தால் அந்த ஜாதகருக்கு மிகப்பெரிய அளவில் செல்வம், செல்வாக்கு, புகழ், கீர்த்தி எல்லாமே சேரும் சார். இவரை தேடி எல்லாமே வந்து அந்த செல்வம் செல்வாக்கெலாம் வந்து அடையும் சார். இவர்களுக்கு நீடித்த ஆயுள் இருக்கும், நல்ல செல்வந்தர்ன்ற பேர் இருக்கும். அது மட்டுமல்ல, இவர்களுக்கு நல்ல சமூக அந்தஸ்து கிடைக்கும் சார். அது மட்டுமல்ல, இது எப்படி சார் தெரிந்து கொள்வது ஒரு ஜாதக கட்டத்தில் நினச்சிங்கனாக்கா, உங்களுடைய ஜாதகத்தில் லக்னாதிபதி இருக்கார் இல்லையா, அந்த லக்னாதிபதி கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 இந்த ஸ்தானங்களை ஏதாவது ஒரு இடத்துல உங்கள் லக்னாதிபதி அமர்ந்து அவற்றை குரு பார்வை செய்யணும். அவற்றை குரு பார்வை செய்தால் கண்டிப்பாக இந்த சாமர யோகம் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு புகழையும் கீர்த்தி, செல்வம், செல்வாக்கு, சமூக அந்தஸ்து, நீடித்த ஆயுள் எல்லாமே வந்து சேரும் சார் உங்களை தேடி. எனவே நேயர்களே, உங்கள் ஜாதக கட்டத்தில் இந்த சாமர யோகம் இருக்குதா செக் பண்ணிக்கோங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ் ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.